அமாவாசை விட்டதுக்கப்புறம் இப்போ தேய் இது அது வரைக்கும் தெற்கு நோக்கி போனவர் அந்த இடத்துல நிறுத்திட்டு ஏழு குதிரைகள் பூட்டிய ஒற்றை சக்கரம் உள்ள சூரியன் பவர் இருக்கிற நாள் வந்து சண்டே.
ஸ்ரீ வாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பலதரப்பட்ட காணொலிகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் தை அமாவாசையின் சிறப்புகளை பத்தி நமக்காக சொல்ல வந்திருக்காங்க வேத ஜோதிடர் மற்றும் சாஸ்திராச்சாரியா ஜோதிட ரத்னா திரு Prakash Narasimman அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் கடந்த பதிவுல நீங்க தை அமாவாசையினுடைய சிறப்புகள் சொல்லியிருந்தீங்க. இப்ப அடுத்த வரக்கூடியது வந்து இந்த ரத சப்தமின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே நிறைய பேர் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த ரத சப்தமியினுடைய மகத்துவங்கள் என்ன, என்ன மாதிரி அதை கொண்டாடணும்?
ஆமாம், ஓகே. இது ratha sapthami அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இந்த தை அமாவாசையை பற்றி சொன்னோம். தை அமாவாசைக்கு எட்டாவது நாள் ஏழாவது நாள் சப்தமி திதி வரும். அமாவாசை விட்டதுக்கப்புறம் இப்போ தேய்பிறை வளர்பிறை பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சப்தமி, ப சஷ்டி, சப்தமி. இந்த ஏழாவது நாள் அப்படிங்கிறது வந்து அமாவாசையிலேருந்து ஏழாவது நாள் தான் வந்து சூரியன் வந்து அது வரைக்கும் தெற்கு நோக்கி போனவர் அந்த இடத்துல நிறுத்திட்டு அந்த சப்தமி அன்னைக்கு தான் குதிரை அவர் அவருடைய ட்ராவல் வந்து வடக்கு நோக்கி ஆரம்பிக்கும்.
ம்
ஏன்னா வந்து ஒரு ஒரு கப்பல் வந்து கடலில் போயின்னு இருக்கு அப்படின்னா ஆங்கர் போட்டால் அட்லீஸ்ட் மினிமம் அது ஒன்றரைலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் நிற்கும்.
போய் தான் நிற்கும். ஆமாம்.
அது மாதிரி அது சாதாரண மனுஷன் கண்டுபிடிச்ச கப்பலுக்கு நம்ம வந்து எல்லாமே என்ன நினச்சிக்கிறோம், மனுஷன் கண்டுபிடிச்ச கப்பலே இவ்வளோ பெருசு இவ்வளோ இதுக்குன்னா இப்போ வந்து அது எவ்வளோ பெரிய சூரியன் வந்து அந்த ட்ராவலை வந்து நவுத்துறது கஷ்டம், அதனுடைய ட்ராவல் மாறுறது கஷ்டம். அதனால் வந்து அந்த போயிட்டு அந்த தெற்கு நோக்கி போகிற ட்ராவல் வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் வந்து டேர்ன் ஆகும். அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு பேர் தான் வந்து ratha sapthami.
ம் ம்
ஏன்னா அதாவது சூரியனுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய ஒற்றை சக்கரம் உள்ள ச ரதம் வந்து வடக்கு நோக்கி திரும்பக்கூடிய நாள் வந்து சப்தமி திதி.
ம்
அதனால் ratha sapthami.
ratha sapthami.
அந்த ratha sapthami அன்னைக்கு வந்து சூரியன் வழிபாடு செய்வது சிறப்பு.
ம்
சூரியனுக்கு வந்து எதுக்காக சூரிய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக வந்து இன்றைக்கும் வந்து நீங்கள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில், துபாய் கண்ட்ரீஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட மாட்டாங்க.
ம்
ஆனால் வந்து இந்தியாவில் தான் ஸ்கூல் லீவ் வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுறோம், ரெஸ்ட் எடுக்கிற நாள்னு.
ஆமாம்.
ஆக்சுவலாக சூரியன் பவர் இருக்கிற நாள் வந்து சண்டே. அந்த சண்டே அன்னைக்கு தான் வந்து நம்ம வந்து படிக்கணும். ஏன்னா சூரியன் அன்றைக்கி பவராக இருக்கிறதுனால படிப்பு நல்லா மூளையில் ஏறும். அது வந்து இஸ்லாமிக் கண்ட்ரீஸில் தெரிஞ்சிருக்க நமக்கு தெரிய மாட்டேங்குது, ஹிந்து தர்மத்தில் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம்.
அதே சமயம் அந்த ratha sapthami அன்னைக்கு சூரியனுக்கு உண்டான அந்த அவருடைய அவருக்கு உண்டான பதார்த்தங்களை பயன்படுத்துவதன் மூலமாக கோதுமை, கோதுமை சார்ந்த பொருட்களை வச்சு சமைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ம். ம்.
நம்ம உடம்புக்கு வந்து உண்டான எல்லா சக்திகளும் அந்த சூரியனுடைய ரேஸ்லேருந்து கிடைக்கிறது. விட்டமின் டி மெயினாக கிடைக்கிறது. இளவேனில் காத்தால ஏர்லி மார்னிங் டைமில் போனால் அது நல்லது நடக்கும், அப்படி நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 கண்டிப்பா.
ஸ்கின் டிசீஸ்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாது அதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. அதில் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த எருக்க இலைன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அது குளிக்கிறதுக்கு முன்னாடி முன் முந்தின நாளே பொறிச்சு வச்சுக்கணும்.
அதாவது விநாயகருக்கு ஸ்பெஷலான அந்த எருக்கம் மாலை வரக்கூடிய அந்த செடி தான் எருக்கம் செடி.
எஸ், ஆமாம் ஆமாம்.
ம்
அதாவது நம்ம பூமியை காக்கிறது ரெண்டு பேர்.
ம்
பகல் வேளையில் வந்து சூரியன் காக்கிறாரு, ராத்திரி வேளையில் வந்து விநாயகர் தான் காக்கிறாரு.
ம்
அதனால தான் வந்து விநாயகருக்கு உண்டான கணபதி ஹோமத்தை வந்து கணபதி ஹோமம் மட்டும் நித்திய கணபதி ஹோமம் பண்ணுறவாள்லாம் என்ன பண்ணுவான்னா, சூரிய உதயம் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து பூர்ணாகதியை கொடுத்துருவா.
அந்த பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே அவங்களுக்கு கொடுத்துருவா.
எஸ், ஆமாம், பிரம்ம முகூர்த்த வேளையிலே சூரிய பூர்ணாகதியை கொடுத்துடணும்.
ம்
அதே நீங்கள் வந்து மற்ற ஹோமத்தோடு கம்பைன் பண்ணி பண்ணும்பொழுது சூரிய உதிச்சதுக்கு அப்புறம் கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. இது சாஸ்திரத்திலே கொடுத்துருக்கா, பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. ஆனால் அதே மாதிரி இந்த சூரியன் வந்து உதிச்சதுக்கப்புறம் அந்த உதிச்சு அந்த அந்த டைமில் வந்து எருக்க இலையில கொஞ்சோண்டு அட்சதை, இப்போ ஆண்களாக இருந்தால் அட்சதை, ம மஞ்சள் கலந்த அட்சதை வச்சு தலையில் வச்சு ஏழு எருக்க இலை வச்சு குளிச்சோன்னா கொஞ்சோண்டு அட்சதை வச்சுட்டு சூரியனுக்கு உண்டான மந்திரம் இருக்குது.
ம் ம்
அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னா மெயின் விஷயம், சூரியன் ஒழுங்காக ஒரு ஜாதகத்தில் ஒழுங்காக இல்லை அப்படின்னா கண்ணு பாதிப்பு வரும்.
ம்
அந்த கண்ணு பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான அந்த ratha sapthami அன்னைக்கு அந்த எருக்க இலையை வச்சு குளிச்சோன்னா நம்ம உடம்புல வியாதி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். ஏன்னா இதை நான் வந்து இதெல்லாம் வந்து நானும் நிறைய கேள்வி கேட்டிருக்கேன் சின்ன வயசில், இந்த எருக்கலையை வச்சா என்ன வந்துட போகிறது அப்படின்ட்டு. என்னுடைய எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் யாருமே வந்து தொண்ணூற்றி நாலு வயசுக்கு கீழே போனதே கிடையாது.
ம் ம்
எங்கள் அப்பா தான் வந்து எழுபத்தி நாலு வயசில் போனார். அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா கொள்ளு தாத்தாலாம் வந்து தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஒம்பது வயசுல தான் போயிருக்காங்க, உயிர் இழந்திருக்காங்க. அதனால் வந்து இந்த உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அவங்க கடைசி வரைக்கும் பிபி கிடையாது, சுகர் கிடையாது. எனக்கு இப்போவே பிபி வந்துடுது. ஸோ அதனால் வந்து பிபி, சுகர் எந்த விதமான வியாதியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த எருக்க இலையை வச்சு மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களையும் டெய்லி ராத்திரி படுத்துக்கும் போது கண்ணுக்கு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். இப்போ இருக்கிற கலப்பட தேங்காய் தேங்காய் எண்ணெய் விடக்கூடாது. இதை பண்ணுறதுனால சூரியனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதும் உங்களுடைய அறிவுத்திறமை நல்லா வளர்கிறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ரத சப்தமியை இந்த வருஷம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாறு மாசி நாலாம் தேதி என்னைக்கு வருது ratha sapthami. அன்னைக்கு பீஷ்மாஷ்டமியும் கூட, அன்னைக்கும் தர்ப்பணம் பண்ணலாம்.
ம்
அது யாருக்கு பண்ணணும் அப்படின்னா தந்தை இருக்கிறவங்களும் பண்ணலாம், தந்தை இல்லாதவர்களும் பண்ணலாம். அன்னைக்கு வந்து பீஷ்மருக்கு பண்ணுறோம்.
ம்.
மகாபாரதத்தில் வரக்கூடிய பீஷ்மர் பிதாமகர், அவருக்கு குழந்தைகள் இல்லைங்கிறதுனால எல்லோருமே அவருக்கு குழந்தை.
பீஷ்மர். ம்.
நாமளும் துரியோதனன் தர்மர் மாதிரி நாமளும் அவருக்கு பேரன்.
குழந்தை.
அதனால் அவருக்கு தர்ப்பணம் கொடுக்கறது விசேஷம்.
ம். இந்த ratha sapthami அப்படிங்கிறது வந்து ரொம்ப அரிய பல தகவல்கள் சொல்லி என்ன சுலபமா பண்றதுனால நம்ம ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ நல்லது, வீட்டில் தந்தைக்கு எவ்வளோ முக்கியத்துவம், நம்மளுடைய கண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம்னு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவில் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களோட உங்களை சந்திக்கிறோம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.